ஜாதி வெறியை வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், வீழ்த்துவோம். பாசிசத்தை வீழ்த்துவோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஜனநாயகத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம். விரட்டுவோம், விரட்டுவோம், பிஜேபியை விரட்டுவோம். இந்தியாவை கொள்ளை அடித்த, இந்தியாவை கொள்ளை அடித்த பிஜேபியை விரட்டுவோம், விரட்டுவோம். கிறிஸ்துவர்கள் மக்களின் எதிரி பிஜேபியை விரட்டுவோம். மக்களின் எதிரி பிஜேபியை விரட்டுவோம். வீழ்த்துவோம், வேறு அறுப்போம், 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 வேறு அறுப்போம். பாசிசத்தை பிஜேபியை விரட்டுவோம், தாமரையை விரட்டுவோம், மோடியை விரட்டுவோம். செய்யாதே, செய்யாதே, ஜனநாயகத்தின் படுகொலையை செய்யாதே, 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 ஜனநாயகத்தின் படுகொலையை செய்யாதே, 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 ஜனநாயக படுகொலை செய்யாதே. முடக்காதே, முடக்காதே, காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்காதே, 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 முடக்காதே. காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்காதே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா?
தேர்தல் என்று அறிவித்த பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத்தியில் இருக்கின்ற அரசு கூட ஒரு காபந்து அரசாகத்தான் செயல்பட வேண்டும். எல்லா துறைகளும் தேர்தல் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க செயல்பட வேண்டிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தின்படி செயல்படாமல் மத்தியில் ஆளுகின்ற பாசிச ஆட்சியாளர்கள் அனைத்து நிறுவனங்களையும் அடிமைப்படுத்தி இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது வருமான வரித்துறையை ஏவிவிட்டு காங்கிரஸ் பேரியக்கம் வருமான வரி செலுத்தவில்லை என்று ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி 1800 கோடி ரூபாய் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு அபராதம் விதித்திருக்கின்ற அந்த வருமான வரித்துறைக்கு அரசியலமைப்பு சட்டம் பொருந்தாதா? தேர்தல் ஆணையம் இதற்கு செவிசாய்க்காதா? இப்படிப்பட்ட எண்ணற்ற ஜனநாயக படுகொலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாசிச அரசாங்கத்தை எதிர்த்து இன்றைக்கு நாடு முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் வேண்டுகோளுக்கிணங்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காங்கிரஸ் பேரியக்கம் வருமான வரித்துறையை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். தேர்தல் காலம் என்பதால் இந்த ஆர்ப்பாட்டத்தோடு நாங்கள் எங்களுடைய கவன ஈர்ப்பை வருமான வரித்துறைக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த நிலை இப்படியே தொடருமேயானால் தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய நடவடிக்கைகள் வேறு விதமாக இருக்கும் என்பதை இந்த பாசிச ஆட்சியாளர்களுக்கும் இந்த ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டிய அனைத்து துறைகளுக்கும் நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக இன்றைக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். தேர்தலுக்கு பிறகு மாற்றங்கள் வந்தாலும் வரவில்லை என்று சொன்னாலும் காங்கிரஸ் பேரியக்கம் இந்த தேசத்தையும் இந்த தேசத்தினுடைய இறையாண்மையையும் இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தையும் இந்த தேசத்தினுடைய பன்முகத்தன்மையையும் இந்த தேசத்தினுடைய மதசார்பின்மையையும் இந்த உலக அரங்கிலே எப்படி நாங்கள் கட்டமைத்திருக்கின்றோமோ அதை பாதுகாக்கின்ற வகையில் காங்கிரஸ் பேரியக்கம் என்றென்றைக்கும் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இதையெல்லாம் மீட்டெடுக்கின்ற ஒரு போராட்ட களத்திற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தலைமையேற்று இதையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து இந்த இந்திய தேசிய காங்கிரசுடைய வலிமையை காட்டி உலக அரங்கிலே காங்கிரஸ் இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை நிலைநிறுத்துவோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். மீண்டும் மீண்டும் நாங்கள் எச்சரிக்கிறோம், பாசிசத்தை கைவிடுங்கள், வெறுப்பை வேரறுங்கள், அன்பை விதையுங்கள் என்று அன்போடு நாங்கள் இந்த பாசிச ஆட்சியாளர்களை கேட்டுக்கொண்டே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதன் விளைவாகத்தான் அது அந்த கவன ஈர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலே ஒரு மிகப்பெரிய பாத யாத்திரையை ஆரம்பித்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த பாத யாத்திரைக்கு பிறகு மீண்டும் மணிப்பூரிலே ஆரம்பித்து மும்பையிலே முடிக்கின்ற வகையிலே ஒரு 6200 கிலோமீட்டர் மீண்டும் ஒரு நீதி கேட்டு நெடிய பயணம் என்கின்ற யாத்திரையை ஆரம்பித்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இது தொடர்ந்து காந்திய வழியிலே காங்கிரஸ் பேரியக்கம் ராகுல் காந்தியினுடைய தலைமையிலே மீண்டும் மீண்டும் இந்த அனைத்து நிறுவனங்களையும் இந்த தேசத்தையும் காப்பாற்றுவதற்காக காங்கிரஸ் என்றென்றைக்கும் முழுமையாக போராடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.